முடிச்சூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு அதிமுக சார்பில் நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு முடிச்சூர் ஊராட்சி அதிமுக சார்பில் அன்னை இந்திரா நகரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிட்லபாக்கம் ச ராசேந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படி முடிச்சூர் ஊராட்சி அதிமுக நிர்வாகி ஸ்ரீ பாஸ்கர் ஏற்பாட்டில் நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், இனிப்புகள் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பரங்கிமலை ஒன்றிய அதிமுக செயலாளர் எம் பி மனோகரன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், இனிப்புகள் வழங்கினார். அப்போது கணேசன், வெங்கட்ராமன், தவமணி, ராஜா, மூர்த்தி, சரவணன், ஆதிகேசவன், தாஸ், விஜயகணேசன், சிவ பாலாஜி, குரங்கு பாபு, மூர்த்தி, கற்பகம், நித்யா, மஞ்சு, தீபா, காயத்ரி உள்ளிட்ட அதிமுகவினர் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயபாரதி, ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.